சென்னை மாநகராட்சி பன்னிரண்டாவது மண்டலம் அக்டோபர் மாத மாமன்ற உறுப்பினர்கள் கலந்தாலோசனை கூட்டம் மண்டல குழு தலைவர் என் சந்திரன் தலைமையில் மண்டல ஆணையர் முருகதாஸ் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாமன்ற உறுப்பினர்கள் துர்காதேவி நடராஜன், சாலமன், செல்வேந்திரன், பாரதி வெங்கடேசன், பிருந்தா ஸ்ரீமுரளிகிருஷ்ணன், உஷா பாண்டியன், பூங்கொடி ஜெகதீஸ்வரன், தேவியேசுதாஸ், அமுதபிரியா, ரேணுகா சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு தங்கள் வார்டுக்குட்பட்ட குறைகளை, தேவைகளை மன்ற கூட்டத்தில் எடுத்துரைத்தனர். இந்நிகழ்வில் மண்டல பொறியாளர்கள், செயற்பொறியாளர்கள், வருவாய் ஆய்வாளர்கள், சுகாதாரத்துறை அலுவலர்கள் உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.
சொல்லிட்டு இருக்கீங்க அந்த ஒரு கேபிளுக்காக வாட்டர் கனெக்ஷன் பின்னாடி கொண்டு போயாச்சா இல்லையா?
இன்னைக்கு போய் பார்த்துறேன் சார். இன்னும் அங்கே பண்ணல சார்.
போர் போடல சார், உள்ள போடல, வெளியில தான் போர் வந்து வாசல்ல தான்.
மணி, நீங்க அந்த இதை போட்டு போற முதல்ல போட சொல்லுங்க.
போய் ஆய்வு பண்ணியா மணி? உள்ளுக்குள்ள போய் பார்த்தியா?
உள்ள போல, வெளிய இருந்து முடிச்சிட்டாங்கன்னாங்க.
உள்ளுக்குள்ள போயிட்டு
இப்போ எங்கள் ஹாஸ்பிட்டல் ரெண்டு இருக்குமா, நூற்றி அறுபத்தி மூணு அண்ட் நூற்றி அறுபத்தி நாலு, ரெண்டு ஹாஸ்பிட்டல் இருக்கு. ரெண்டையும் ஒரே டயத்தில் இது பண்ணுறது.
அதே மாதிரி மாங்குளம்ல போற ரோடும் சார், அதுல அவங்க கரண்ட் ப்ரொபோசல்ல இருக்குன்னு சொல்றாரு. பட் ஆனா எனக்கு இப்ப வரைக்கும் பண்ணல.
சொல்லிட்டாங்க. பட் என்னன்னா உங்களுக்கு தெரியும், செவன்டி டூ ஹவர்ஸுக்கு முன்னாடி தான் வந்து ஒரிஜினலாக மழை வரும், மழை வராது அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து தெரிகிற எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் காங்கிரீட்டாக தெரியும். அதுக்கு முன்னாடி ஒரு நூறு நூறு மீட்டர், ஐம்பது மீட்டர், இல்லை பத்து மீட்டர் அப்படின்னா அந்த ஒர்க்கை மட்டும் இப்போ நாங்கள் ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். அதுவும் வந்து ஆர்டிசியோட பர்மிஷன் வாங்கிட்டு தான்.
ஸ்கூலுக்கு போர்டு இல்லை, டெண்டர் விட போறாங்க, அப்போ அதோட சேர்த்து பண்ணி தரேன்னு சொன்னாரு. ஆனா இப்போ இது மொத்தமா வரச்சு அறுபது நூத்தி அறுபது
இல்லை, நான் சொன்னேன் டோட்டலாக அந்த எட்டாங்க எட்டுங்கிறது டோட்டலாக நீங்கள் இல்லை.
ஸ்கூல் ஸ்டேஜ்ல இருந்து ஷெட் இழுக்கிறது, ஸ்கூல் ஸ்டேஜ் ஆ ஷெட்
என்ன
சீட்டு தானேம்மா?
ஷீட் ஆமாங்க சார்.
ஏஎஸ் ஆயிடுச்சா?
சார் வந்துருச்சு சார், டெண்டர் எல்லாமே வந்துருச்சு சார். கான்ட்ராக்டர் தான் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண சார்.
ஸ்டீபன் தெரியல சார் அங்க.
மேம் பத்தாயிரம் ரூபாய் வருது மேம்.
அது வேணா எடுத்துட்டு வர சொல்றேன். அவங்களோட பில்டிங் ஆனுவல் வேல்யூ அந்த அளவுக்கு போட்டிருப்பாங்க. ஆனுவல் வேல்யூ பேஸ் பண்ணி தான் டாக்ஸ் போடுவாங்க.
இல்ல மேம், அது கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற இடம். அவங்க இதுக்கு முன்னாடி ஒரு சரி நான் எடுத்துட்டு வரேன் ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் தான் பே பண்ணாங்களா?
எக்ஸ்பிளைன் பண்ணி தர சொல்றேன் எதனால அவ்வளோ. ஏவி இன்க்ரீஸ் ஏதாவது ஆயிருக்கும், அது சப்ஸ்டான்ஷியலா நமக்கு இன்க்ரீஸ் ஆகும்போது அது அக்யூமுலேட் ஆகி வந்திருக்கும்.
உங்களுக்கு எல்லா கோரிக்கையுமே நிறைவேற்றியாச்சு. மற்றவங்களுக்காச்சும் நான் ஒன்று ரெண்டு சொல்லலாம், உங்களுக்கு இடமே இல்லை. சரி பரவாயில்ல, சொல்லுங்க, உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் செஞ்சு கொடுத்தோம்.
அதெல்லாம் செய்து தான் சார் தரீங்க. ஆனால் அந்த பாண்டியன் தெரு டாய்லெட்டும் அண்ணா தெரு டாய்லெட்டும் போரோட அமைச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரிம்மா.
அது இன்னும் இல்லை, பக்கத்து வார்டுல இருந்து தான் எங்கள் வார்டில் வந்து அடிக்கிறாங்க. அந்த மிஷின் வாங்கி மேடம் இருக்குன்னு சொல்லி.
இது ஹெல்த்தில்.
தரேன். எனக்கு இது கொட்டேஷன் கொடுங்க, மூணு கொட்டேஷன் கொடுங்க, ரெண்டு மிஷின் தரேன்.
மழை காலம் தானே சார்?
ம்
அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்கள் கோரிக்கையான அஹ், மாமன்ற உறுப்பினர் நிதியில் பத்து லட்சத்தில் வந்து ஓப்பன் ஜிம் ஓப்பன் அமைக்க ஒதுக்கப்பட்ட இரண்டு ஓச ஓஎஸ்ஆர் லேண்டில் வந்து காசாகிராண்ட் மெஜஸ்டியும் காசாகிராண்டு உத்தோப்பியாலும் இது வரைக்கும் தீர்மானம் போட்டாச்சு. ஆனாலும் அதுக்கு காலதாமதம் ஆகுது, ஏன்னு தெரியல. வந்து மழைநீர் வடிகால் அமைக்கவே இல்லைண்ணா. அது மழை மழைநீர் தேங்கி ரொம்ப மோசமாக இருக்கு.
உங்க டாபிக் என்ன?
பக்கத்தில் தூய்மை பணியாளர் வேணும் ரெண்டு பேர். ஏன்னா அங்கே ரொம்ப க்ளீனாக சுத்தமே இல்லை அங்கே.
சிஇ மட்டும்தான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியும். பட் நான் வந்து ஹெவியாக ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்துறேன். எனக்கு ஏரியா எக்ஸ்டெண்ட் ஏரியா நிறையா ஆயிருக்கு, எனக்கு இப்போ இது வேணும்னு சொல்லி நான் கேட்குறேன். இப்போயே ப்ரொபோசல் அனுப்பிச்சி விட்டுறேன்.
இன்னொன்று வந்து சார், ஸ்பீட் பிரேக்கர் கேட்டுட்டு இருந்தேன் சார். அதுவுமே வந்து கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஹெட் ஆஃபீஸில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதுவுமே வந்து சீக்கிரமாக மழைக்கு முன்னாடி போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்லை இல்லை ஸ்பீட் பிரேக்கர்னா P R R road or I R R road?
எந்த தெருவுக்குமா?
B T B T road sir, thirty feet road புதுசாக வந்து
I R R road.
அந்த ஸ்பீட் பிரேக்கரும் சீக்கிரமாக வந்துருச்சுன்னா.
இல்லை, ஐஆர்ஆர் ரோடுன்னா நீங்களே ஆரம்பிச்சிருப்பா.
இல்லை சார், அந்த ரோடு ஒர்க்
ரோடு வண்டி நின்னாதான் திரும்ப அந்த ஒரு வண்டி வரும். அங்கே போய் ஸ்பீட் பிரேக்கர்
சார், டூ வீலரில் இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறாங்க சார். குழந்தைங்களால வெளியில் வர முடியல சார். ரோடு கிராஸ் கூட பண்ண முடியல சார். ஈவினிங் டைம் வந்து பார்த்தா தெரியும் சார், எல்லா இடமும் ரொம்ப டிராஃபிக் ஆயிடுது சார். மெட்ரோ ஒர்க் நடக்கிறதுனால எல்லா சந்து பந்தும் ரொம்ப டிராஃபிக் ஆயிடுது சார். அதுக்காக அதுக்கும் ஸ்பீட் பிரேக்கர் ஒன்று சார். அதுக்கு சார் இது மெட்ரோ வாட்டரில் வந்து லாஸ்ட் டைம் வந்து கேட்டிருந்தோம் சார், இந்த பப்ளிக் ஃபவுண்டைனுக்கு பண்ணி நாலு பப்ளிக் ஃபவுண்டைனுக்கு வந்து ஆர்டர் வாங்கி இப்போ போட்டு கொடுத்துருக்காங்க, போட்டுட்டு இருக்காங்க. அதுக்காக வந்து நபிலா மேடமுக்கு வந்து நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் சார். அப்புறம் இன்னொன்று ஒன்று, செப்டம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு வந்து நான் மெட்ரோ வாட்டர் ஏஇ சார்கிட்ட வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். பாதாள சாக்கடை இதில் வந்து கழிவுநீர் வந்து கலந்து கலக்குது, அது வந்து குடி தண்ணீர்லையும் கலக்குதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். அதை கண்டினியூஸாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டும் இருந்தால் அவர் அட்டன் பண்ணவே இல்லை. இப்போ வந்து சிஎம் செல் கம்ப்ளைண்ட் போட்டிருக்காங்க. சிஎம் செல் கம்ப்ளைண்ட் போட்ட உடனே வந்து அட்டன் பண்ணுறாங்க. நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சு நாளாக நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் வந்து சாருக்கு நான் ஃபோன் பண்ணி நான் வெயிட்டும் பண்ணிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒம்பது மணிக்கு வந்து நான் நின்னேன் சார். நான் ஃபீல்டில் ஒன்னே கால் மணி வரைக்கும் அங்கே தான் நின்றுட்டு இருந்தேன். சார் வந்து வர வர வரேன்னு சொன்னார். எங்களோட ஏஇ சார் கடைசி வரைக்கும் வரவே இல்லை, வந்து பார்க்கவும் இல்லை. இப்போ அவங்க சிஎம் செல் கம்ப்ளைண்ட் போட்டு இப்போ அட்டன் பண்ணுறாங்க சார் கம்ப்ளைண்ட். அப்புறம்
நீங்க என்னோட நாலேஜ் கொண்டு வந்திருக்கோம்.
மேம் ஏஇ சார் இருக்கும் போது எப்படி மேம் நான் பண்ணுறேன்னு சொல்லும் போது
இல்லை, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுனால சொல்கிறேன். நீங்கள் ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா நான் இமீடியட்டாக என்னன்னு
அம்மா, ஒரு தடவை சொல்லி பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஆயிரம்.
நான் ஃபாலோ பண்ணிட்டும் இருந்தேன். நான் அன்னைக்கு ஒரு நாள் அவரை கூப்பிட்டேன் நான். மேம் அவருக்கு வந்து எங்கள் வார்டுக்கு ஏஇயா இல்லை ஒன் ஃபிஃப்டி செவனுக்கு ஏஇயா மேம்?
எங்க மேடம் லொக்கேஷன் எங்க மேடம்? ரெண்டுத்துக்குமே அவர் தான் மேடம்.
எங்கள் வார்டுக்கு பெருசாக இருக்கிறதே இல்லை மேம். எப்போவுமே ஒன் ஃபிஃப்டி செவனில் தான் இருக்கார். நான் எப்போ ஃபோன் அடித்தாலும் ஒன் ஃபிஃப்டி செவனில் தான் இருக்கார்.
இல்லை, நான் இப்போ அடுத்த இல்லை மேடம், ஒன் ஃபிஃப்டி செவனுக்கு தனியாக ஏஇ கேட்டிருக்கேன்.
போடுறேன்னு இருக்காங்க.
இப்போ ஆனால் அவர் எங்களோட வார்டோட ஏஇ தானா? ஒன் ஃபிஃப்டி எயிட் தானா?
ஆமா, ரெண்டுத்துக்குமே அவர் தான் மேடம். ஒன் ஃபிஃப்டி செவனும் அவர் தான், ஒன் ஃபிஃப்டி எயிட்டும் அவர் தான்.
நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரமா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஃபீல்ட்ல வரவும் இல்லை. இப்போ சிஎம் சார் கம்ப்ளைண்ட் போட்டோன்னே அட்டன் வந்து அட்டன் பண்றாங்க சார். அப்போ நாங்க சொல்றதுக்கு என்ன சார் ரெஸ்பெக்ட் இருக்கு?
கம்ப்ளைண்ட் பண்ணால் உடனே க்ளோஸ் பண்ணணும் அதை. அதனால அதுக்கு உடனே ரெஸ்பான்ஸ் அப்படிலாம் பண்ணாத மேடம்.
நானும் சொல்லிட்டேன், இனிமேல் மெட்ரோ வாட்டர் எந்த கம்ப்ளைண்ட் என்ன கேட்டாலும் நீங்க சிஎம் சார் கம்ப்ளைண்ட் போட்டுருங்க, நான் சொல்ல போறேன்.
மேடம் கவுன்சில்
நான்
மேடம், ஏரியா இன்ஜினியர் கொண்டு வந்து சொல்லுங்க மேடம், நான் பண்ணி கொடுக்குறேன்.
பண்ண சொல் செய்யுங்க. மக்கள் பிரதிநிதி அவங்க தான் போய் மக்கள்கிட்ட நாளைக்கு போய் போகணும்.
நீங்க ஏன் சிஎம் செல்க்கு போறீங்க? நான் இல்லை மேடம், ஓ துளசிங்கபுரத்துக்கு ப்ராப்ளம் இருந்தது, நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க, நான் என்ன வேணும்னு அப்புறம் நம்ம சால்வ் பண்ணணும்.
எலெக்ஷன் வருது மேம் எங்களுக்கு, நாங்க எப்படி மேம் ஃபேஸ் பண்ண முடியும் சொல்லுங்க.
இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா மேபி ஏதாவது வருதுப்பா.
அம்மா அது வஞ்சக புகைச்சாணி மாதிரி இருக்குதம்மா, புகழற மாதிரி புகழற அந்த அம்மாவை இப்போ கட்டில் திடீர்னு பார்த்து அவங்கள வந்து இது பண்ணுறாங்க.
நான் மேடம்க்கு நன்றி சொன்னேன், எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. நான் எங்க ஏஏ சார்கிட்ட கொடுத்த கம்ப்ளைண்ட்
இல்லை முதல்ல பார்த்தா ரொம்ப thanks, இந்த அதெல்லாம் டேப் போட்டு கொடுத்தீங்க, அதை பண்ணீங்க இதை பண்ணீங்க, நீங்கள் திடீர்னு பார்த்தா அட்டாக் பண்ணுற மாதிரி.
நான் ஏஇ சார் சொன்னேன். ஏன்னா மேடம்க்கு நான் கம்ப்ளைண்ட்.
இல்லை மேடம், நீங்கள் என்கிட்ட சொல்லுங்க. சப்போஸ் நடக்கலைன்னா என் நாலேஜ் கொண்டு வாங்க.
சரிங்க மேம், கொஞ்சம் அந்த கம்ப்ளைண்ட் அந்த ரோட் லிஸ்ட்ல வந்து ஒரு நாலஞ்சு ரோடு வந்து ரிஜெக்ட் ஆயிருக்குது. சார்கிட்ட வந்து சொன்னோம். அதை இந்த இதுலயே இந்த மண்ட் இந்த மீட்டிங்லேயே வந்து பொருள் ஏற்றிருக்கீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி சார். அதே மாதிரி போன மீட்டிங்ல வந்து இந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் கேட்டிருந்தேன் கணபதிபுரம் காலனியில், அந்த ஒர்க்கும் ஆரம்பிச்சிட்டீங்க, அதுக்குமே ரொம்ப நன்றி. மழை காலத்துக்கு முன்னாடியே வந்து பண்ணி கொடுத்துரு பண்ணி கொடுக்குறீங்க, அதுக்கும் ரொம்ப நன்றி. வீட்டு கட்டுறதுக்கு ரெண்டு மூணு போஸ்ட்டும் சார். இல்ல சார், நீங்க பாதி முடிக்கல, பாதி தான் முடிச்சு கொடுத்தீங்க, பாதி வந்து அப்புறமா வந்து பண்றேன் நீங்க.
இப்போ ஏடி பேச ஏடி கதை பேசுகிற சிரிக்கிற நீ முதல்ல என்ன பண்ணுவார், நீ பேச தெரிஞ்ச முன்னாடியே சொல்லிடுவார். அவர் ஃபோன் பண்ணி மேடம் அது பேசாதீங்க, நான் பண்ணி தந்துடுறேன் மேடம் அப்படின்னு வர நின்று ஆஃப் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறமா என்கிட்ட சொல்லு, ஏடி தான் சொன்னார், நான் பார்த்துக்கிறேன் சொன்னார். அப்புறம் அவர் பண்ண மாட்டார், அடுத்த கூட்டம் வர வரைக்கும் வராது அப்படின்னு.
சார் போஸ்ட்டும் வந்து அங்க ரெண்டு மூணு டேமேஜ் போஸ்ட் இருக்கு. நீங்க சிமெண்ட் போட்டு பண்ணி தரேன்னு சொன்னீங்க, கலவை கொட்டி, அதுவும் நீங்க பண்ணல.
சார் ப்ளீஸ் பண்ணி கொடுங்க சார். அது மா அங்கே இருந்து தெரியும் உங்களுக்கு தான் தெரியும். எவனோ எடுத்துருக்கான்.
இல்லை, இன்னைக்கு நேற்று காலம்பரை கூட, நேற்று தானே சண்டே, நேற்று காலம்பரை கூட அங்கேருந்து எனக்கு திருவள்ளுவர் நகர் பார்க்லேருந்து ஃபோட்டோ வந்தது. அதுக்கப்புறம் ஆர்கெஸ்ட்ரா டீம் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்க
ரெஸ்பான்ஸ் பண்ணாத மாதிரி பப்ளிக் கேட்குறாங்க இப்போ.
கொஞ்சம் சரி பண்ணிடுவோம்
சரிங்க சார். அப்புறம் இந்த பரியல் கிரவுண்டு கொஞ்சம் பண்ணி கொடுங்க சார்.
ஆமாம் சார், அது ரொம்ப
சார். இது வரைக்கும் நான் நானே வந்து அஞ்சு வாட்டி இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்கேன். கிட்டக்க நின்று என்னென்ன சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு கிட்டக்க நின்று வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்கள் சொன்ன அறுபது நாளுக்குள்ளே அதை ரெடி பண்ணி கொடுத்துறேன். நான் தொண்ணூறு நாள் சொன்னோம், ரொம்ப குயிக்காக நான் அறுபது நாளுக்குள்ளே பண்ணி தர சொல்கிறேன்.
இருபது.
இல்லை அன்னைக்கு அவன்
ஏன்னா இப்போ நான் வந்து பார்த்தப்ப வந்து அவர் சிவில் ஒர்க்குக்கெலாம் எடுக்கல, நான் ஒன்லி இது மட்டும் தான் பண்ணேன்னாரு.
ம்.
இப்போ நான் சிவில் ஒர்க்கையும் சேர்த்து பண்ண சொல்கிறேன். ஏன்னா இவ்வளோ தூரம் பண்ணுறோம், நல்லா பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண சொல்லியிருக்கேன்.
சரி. அப்புறம் இந்த உர்பைசர் வந்து எங்கள் வார்டில் வந்து முதல்ல நாங்கள் சின்னதாக தான் செட்டு கொடுத்தோம், அந்த வண்டியை பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்கு. அது எப்படி பார்த்தா பின்னாடி வந்து நாங்கள் பாடி புதைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருந்தது, அங்கேயும் பார்த்தா செட் ஆகிட்டு இருக்காங்க. திருப்பி இடையில வந்து பப்ளிக்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அந்த இருக்கிற வண்டி ஓட்டுறவங்க மொத்த பேரை சேர்ந்து பரியல் கிரவுண்டு வாசல் அந்த இப்போ வேறு நீங்கள் வசதியாக வேறு அதை எடுத்து கொடுத்துட்டீங்க ஃபுல்லாக அந்த நீட்டாக வண்டி.
இல்லை, அதில் நான் பூங்காவை எக்ஸ்டெண்ட்
பண்ண முடியல, இந்த வீக் பண்ணிடுறோம். நாங்கள் லொகேஷன்ஸ்லாம் கான்ட்ராக்டருக்கு காமிச்சிட்டோம் சார். இந்த வீக் பண்ணிடுவோம் ஷுவராக.
அப்புறம் இந்த இபி வந்து அமைச்சருக்கு சொல்லி நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். அதை என்ன இது பண்ணாங்கன்னு என்ன தெரியல சார். முகலிவாக்கம் அந்த மதனபுரம் மணப்பாக்கம் ஒரு அஞ்சாறு டிரான்ஸ்ஃபார்மர் எழுதி கொடுத்துருந்தோம். மேடம் ஏடி மேடம் அமைச்சர் மீட்டிங்கில் டிரான்ஸ்ஃபார்மர்லாம் மனு கொடுத்துருந்தோம்.
டிரான்ஸ்ஃபார்மர் எஸ்டிமேட் போட்டு போயிருக்கு சார்.
சார், நீங்கள் வழக்கம் போல சொல்கிறது, நான் வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் வழக்கம் போல எஸ்டிமேட் போடுங்க. நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க, அதில் எனக்கு ஒன்றும் கிடையாது. இந்த ஒரு இது இது பண்ணி வச்சுருக்கோம்.
ஏரியா இவங்க சரியா வராது.
நம்ம மாரிசன் தெரு சார். ஏற்கனவே நம்ம மூணு கூட்டத்தில் பேசிட்டோம். லாஸ்ட்டில் போய் தண்ணி வெளியே வருது வந்து நமக்கு வழி இல்லை, பண்ண முடியாது. அதனால் அந்த பட்டாளம் கேன்சல் வந்து தாலுகா ஆஃபீஸில் கொடுத்துருக்காங்க.
சுரங்க விட்டு விட்டு போட்டு ஜேசிபி நோண்டி ஃபுல்லாக ஏறி இருக்கு.
அது கொஞ்சம் தான் போவோம். சாதாரணமாக கொடுத்தா தாய் பதம் கேட்குறாங்க, அடுத்து லிங்க்கு லிங்க்குன்றாங்க. ஆனால் அவங்களாம் எப்படி போட்டு தராங்கன்னு தெரியல. எல்லாமே பக்கா வச்சுக்கிறாங்க. அது கொஞ்சம் சீக்கிரம் அந்த தாலுகா ஆஃபீஸில் கொஞ்சம் மனு தான் சீக்கிரம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த லோக்கல் தெரு ஜிம்மு ஆரம்பித்தோம், அப்படியே நிற்கிது. அது லேடிஸ் மகளிர் ஜிம். அது கேட்டால் கேபிள் ஏதோ கேபிள் ஏதோ மாற்றணுன்றாங்க. ரொம்ப நாளாக நிற்கிது.
ஏன் அவரு சுகுமார் சார் தானே? அதை நான் கூட சொன்னேன் சார். அந்த ஒப்பந்ததாரர் ஏதோ சொன்னாரு, கேபிள்
வரலைங்க சார். நான் மேடம்டோட பேசுனேன். ஒப்பந்ததார் வந்து தான் பண்ணி கொடுத்தோம் சார்.
பண்ணி கொடுங்க சார். உங்களுக்கு தான் சார் பார்த்து வருது. அந்த பக்கம் இருக்கிற ஏற்கனவே டக்கு டக்குன்னு அவர் நம்ம சசிகுமார் சார்லாம் உடனே பண்ணிடுறாங்க.
Sir, eleven K V cable. Sir, eleven K V cable sir, contract.
உங்களுக்கு ஒர்க்கர்ஸ் கம்மியாக இருக்குனாங்க. அதுக்கப்புறம் அமைச்சரோட சொன்னார், எக்ஸ்ட்ரா வேலை கொடுத்துட்டோம். ஆ, போடலையா? அன்னைக்கு சொன்னார் ரெண்டு மூணு ஒர்க்கர் கொடுத்துட்டு
ரெண்டு மூணு பேர் ப்ரொமோஷனில் போயிட்டாங்க.
போயிட்டாங்க, கம்மியாக இருக்காங்க.
சார், ஹெச்டி கேபிள் வந்தாருன்னா பண்ணி பார்க்கலாம் சார். லெவன் கேபிள்.
ஏன்னா உங்களால் ஒர்க்கு நிற்குது இல்லை.
இல்லை, ஹரிஷ் லெவன் கேபிள் சார். அவங்க கான்ட்ராக்ட் வந்தானே பார்த்தேன்.
திலகா நகர் வந்து இப்போ எஸ்டிமேட் வந்துருக்கு போல. கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். சப்ஜெக்ட் வச்சுருக்கீங்க.
வச்சிருக்கோம். இந்த ஒர்க்கை வந்து மழை கேப் இல்லைன்னு சொல்லி
இல்லை சார், சின்ன வேலை சார், பண்ணாதான் சார். உடைச்சிட்டு அது உடச்சா மூணு தெரு தண்ணி போகும் சார். இல்லைன்னா மூணு தெரு தண்ணி
அவசியம் பண்ண வேண்டியது.
பண்ணிடுறோம்.
அது அன்றைக்கே வந்து பார்த்தாங்க, அந்த மரம் கரெக்டாக அந்த இதில் இருக்கிறதுனால சீக்கிரம் பண்ணலாம் சார். ஏன்னா அஞ்சு தெரு தண்ணி அந்த பக்கம் தான் போய் ஆகணும். ஒரு தண்ணி வந்து அங்கே இருந்து எல்லா வீடும்
அஞ்சு போட்டு
பிரச்சனைனா இப்போ பட்டாக்கெல்லாம் கேன்சல் பண்ண சொல்லி கொடுத்துருக்கோம். அது நம்மளும் கொஞ்சம் மூவ் பண்ணால் தான், நம்ம சைட்லேருந்து பண்ணால் தான் சீக்கிரம் ஆகும்.
செக் பண்ணிடுங்க நீங்கள் என்ன லேண்டு. தீர்மானங்கள் மொத்தம் நாற்பத்தி ஏழு. நாற்பத்தி ஏழு, அதில் ஒன்று கேன்சல் பண்ணுறோம்.
நாற்பத்தி ஆறு தான் சார் டோட்டலா?
ஆல்ரெடி நாற்பத்தி ஏழுல ஒன்று கேன்சல் பண்ணி தான் நாற்பத்தாறு ஆயிருக்கு.
எட்டு கேன்சல் இல்லைங்களா?
எட்டாவது கேன்சல் பண்ணா நாற்பத்தஞ்சு.
அது மட்டும் தான்.
ஏழு இல்லை.
ஏழு சார், ஏழு.
நாற்பத்தாறு தான் இருக்கு.
சீரியல் நம்பர் இது பொருள் நம்பர் ஏழு மட்டும் ஒத்தி வைக்கப்படுகிறது. மற்ற நாற்பத்தி அஞ்சு தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேற்றப்படும்.